மரபு தமிழ் வினை மரபு. இதற்கான ப்ரீவியஸ் இயர் இதில் இருக்க previous year question video நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வினை மரபு இது பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கடி கொஸ்டின் எக்ஸாம் கேட்டே இருப்பாங்க. பாருங்கள், முதல் வினா, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதில் இருக்கிற மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். கூரை வேந்தனர் என்பதுதான் சரி. கூரை முடிந்தனர் என்பது தவறு. கூரை செய்தனர் எதுவும் தவறு. கூரை வனைந்தனர். ஸோ பானை தான் பார்த்தீங்கன்னா வனைந்தனர் வரும். கூடை வனைந்தனர் என்பது வராது, தவறு. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூரை வேந்தனர் என்பது சரியானது. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். அடுத்து பாருங்கள், இரண்டாவது வினா, வலுவற்ற தொடர் எது? இதில் வலுவற்ற தொடர் எதுன்னு பாருங்கள். ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வரும். பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர். கூரை வேய்ந்தனர் என்பது சரி. பனைக்கு பார்த்தீங்கன்னா ஓலை தான் வரும். தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் ஓலை என்பது தான் சரியானது. ஆப்ஷன் பி சரியான விடை. அடுத்து மூன்றாவது வினா, மரபு பிழை நீக்கி எழுது. இல்லத்தின் அருகே கூரை. ஸோ அப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் சி, இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர். நான்காவது வினா பாருங்கள், பின்வரும் சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. முடைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கூடை முடைன்னு ஒரு ஆப்ஷன் டி, கூடை முடை என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், ஐந்தாவது வினா, வலுவற்ற தொடர் எழுதுக. வலுவற்ற தொடர் எழுதுக. ஸோ இந்த நான்கு ஆப்ஷனில் எது சரியான தொடர்னு பாருங்கள். ஸோ நான்குல பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் சரியானது. கயல் பானை வனையை கற்றுக்கொண்டாள். ஸோ பானை வனைதல் என்பதுதான் மரபுல வரும். பானை வனைதல். ஸோ கயல் பானை வனையை கற்றுக்கொண்டாள் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், ஆறாவது வினா, மரபு பிழை உள்ள தொடரை கண்டறிக. மரபு பிழை உள்ள தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. மரபு பிழை உள்ளது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். பூ பரின்னு இருக்கு, பூ கொய்துன்னு தான் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தவறானது. சோறு உண் என்பது சரியானது. சுவர் எழுப்ப என்பதும் சரியானது. பானை வனை. ஸோ மூன்றும் பார்த்தீங்கன்னா சரியானது. பூ கொய்தல் தான் வரும், பூ பறித்தல் வராது, தவறுது. அடுத்து பாருங்கள், ஏழாவது வினா, சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. சோறு. ஸோ இப்போ தான் பார்த்தா சோறு பார்த்தீங்கன்னா உண், சோறு உண்டான் வரும். அடுத்து பாருங்கள், மரபு பிழைகள். ஸோ வினை மரபு சோறு. ஸோ திரும்ப ரிப்பீட் ஆகுது, சோறு உண். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்களால் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸாக இருக்கும், நல்லா பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், ஒன்பதாவது வினா, பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு எது வேணால் கண்டறிக. பால் என்னும் சொல்லுக்கு பொருந்தி வரும் வினை மரபு. ஆன்சர் ஆப்ஷன் பி வரும். பால் பருகினான் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், மரபு பிழை நீக்கி சரியான சொல்லால் எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஸோ இந்த நான்குல எது சரியான தொடர்னு பாருங்கள்.
சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். கொடியில் உள்ள மலரை கொய்துவா என்பது சரியானது. மலரை கொய்துவா என்பது தான் சரியானது. எடுத்து வா, பறித்து வா, கொண்டு வாலாம் தவறு. மலரை கொய்து வா. அடுத்து பாருங்கள், மரபு வழுவட்ட தொடர் இது. ஸோ இந்த நான்கில் எது மரபு வழுவட்ட தொடர்னு பாருங்கள். ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்தோம். பானை வனைந்தான் மட்டும் தெரிஞ்சால் போதும், மிஸ் ஆன்சர் பண்ணிடலாம். பானை செய்தான் தவறு, உருவாக்கினான் தவறு, தயாரித்தான் தவறு. பானை வனைதல் தான் நமக்கு மரபு. குயவன் சக்கரத்தை பயன்படுத்தி மண்பானை வனைந்தான் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், 13வது வினா, சரியான தொடரை கண்டறிந்து எழுதுக. ஸோ இந்த நான்கில் எது சரியானதுன்னு பாருங்கள். ஸோ இதுவும் தான் வந்திருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் பி, கொய்துவா. மலரை கொய்துவா என்பது சரியான மரபு. கொடியில் உள்ள மலரை கொய்துவா. ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், ஆப்ஷன் ஏ, விடியற்காலையில் கோழி கூவியது. சேவல் தான் கூவும், கோழி பார்த்தீங்கன்னா கொக்கரிக்கிறது. முன்னாடியே பார்த்துருந்தோம். சுழல் காற்று வீசியது தான் வரும், அடித்தது தவறு. புதிதாக கூரை போட்டனர் இருக்குது, கூரை வேய்ந்தனர் தான் வரும். ஸோ மரபு சரியானது பார்த்தீங்கன்னா மலரை கொய்து வருதெல்லாம் சரியான மரபு. அடுத்து பாருங்கள், மரபு பிழை நீக்குதல். கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, கொடியில் உள்ள மலரை கொய்து வா என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், மரபு பிழையை நீக்குக. தென்றல் காற்று அடித்தது. ஸோ இதில் உள்ள மரபு பிழையை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி வரும், தென்றல் காற்று வீசியது. அடுத்து பாருங்கள், சரியான வினை மரபை தேர்க. கயல் பானை டேஸ் கற்றுக்கொண்டாள். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். அடுத்து பாருங்கள், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வேய்ந்தனர். Repeated question. அடுத்து பாருங்கள், சரியான இணையை கண்டறிக. ஸோ இது நான்குல எது சரியான இணை பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். தண்ணீர் குடித்தான் என்பது தான் சரியானது. தண்ணீர் குடித்தான் என்பது சரியானது. இந்த பருகினான் பார்த்தீங்கன்னா பால் தான் பருகுன்னு வரும். அருந்தினான் பார்த்தீங்கன்னா மது தான் அருந்துதல். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடுன்னு அந்த ஆடில் போடுவாங்க. அருந்தினான் பார்த்தீங்கன்னா மது தான் அருந்தினான்னு வரும். ஸோ சரியானது பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடித்தான் என்பது தான் சரியானது. அடுத்து பாருங்கள், 19வது வினா, மரபு பிழைகள். வினை மரபு பால். ஸோ பால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தோம்னா பால் பருகு. அடுத்து பாருங்கள், வழுவட்ட தொடரை கண்டறிக. இந்த நான்குல இது வழுவற்றது. ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்தது தான். ஆன்சர் ஆப்ஷன் டி, இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். Repeat question. அடுத்து பாருங்கள், மரபு பிழை நீக்கி சரியானதை தேர்க. சோறு தின்றான். இதில் உள்ள மரபு பிழை நீக்குக. சோறு தின்றான் வராது. ஸோ சோறு உண்ணு தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். சோறு உண்டான் என்பது சரியானது.
அடுத்து பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். வினை மரபு. கூடை என்னும் சொல்லுடன் இணைத்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. கூடை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும். கூடை முடைந்தார் என்பது சரியானது. அதுவே கூரை கேட்டாங்கன்னா அது வேய்ந்தார். இது கூடைங்கிறனால முடைந்தார். அடுத்து பாருங்கள் 23, சரியான வினை மரபை தேர்க. வளவன் பழம் சாப்பிட்டான். இதில் உள்ள பிழையை நீக்கி எழுதுக கேட்டிருக்காங்க. ஸோ பழம் பார்த்தீங்கன்னா நமக்கு தின்றான் தான் வரும். பழம் தின்றான் தான் வரும். சாப்பிட்டான் என்பது தவறானது. ஸோ உண்டான் பார்த்தீங்கன்னா சோறு தான் உண்டான் வரும். அப்படி பார்த்தோம் உண்டான் பார்த்தீங்கன்னா சோறு உண்டான். பருகினான் பார்த்தீங்கன்னா பால் பருகினான். அருந்தினான் மது அருந்தினான். தின்றான் என்பது பழம் தின்றான், பழம் தின்றான் வரணும். அடுத்து பாருங்கள் பால். பால் அப்படி பார்த்தோம்னா பால் பருகு. இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடை, கூடை முடை. ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், சரியான வினை மரபை எடுத்து எழுதுக. ஸோ இந்த நான்குல எது சரியானதுன்னு பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். தண்ணீர் குடித்தான் என்பது சரியானது. ஸோ பால் பருகினான், மது அருந்தினான், பால் பருகினான். ஸோ இதெல்லாம் பருகு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வரும். தண்ணீர் தான் குடித்தான் வரும். அடுத்து பாருங்கள், மரபு பிழை நீக்குக. பால் குடித்தான். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரும். பால் பருகினான். ஸோ அதை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்கள் 29வது வினா, மரபு பிழைகளை பொருத்தி எழுதுக. ஸோ இதை பொறுத்துக கேட்டுறாங்க. சரியான விடை எதுன்னு பாருங்கள். ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சோறு பார்த்தீங்கன்னா உண் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். சோறு உண். முறுக்கு பார்த்தீங்கன்னா தின். தண்ணீர் பார்த்தீங்கன்னா குடி. பால் தான் பருகு. ஸோ இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின் தான், ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள் 30வது வினா, வழுவு சொல்லற்ற தொடர் எது? வழுவு சொல்லற்ற தொடர் எது? இந்த ஆப்ஷனில் பாருங்கள். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். ஊசியில் நூலை கோத்தான் என்பது தான் சரியானது. இந்த கோர்த்தான் இருலாம் வராது. இந்த இருப்ப கோர்ப்பால் இதுவும் தவறு. கோர்க்கலாம் இதுவும் பார்த்தீங்கன்னா தவறு. ஸோ இரு மேக்ஸிமம் வராது. கோத்தான் இத்து தான் வரும். கோத்தான் என்பது தான் சரியானது. அடுத்து பாருங்கள் 31வது வினா, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. நான்கு ஆப்ஷனில் எது மரபு பிழையற்ற தொடர்னு பாருங்கள். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். கூடை முடைந்தான். ஸோ அப்படி பார்த்தோம் கூடை வந்து முடைந்தான் வரும். இதே கூரை கேட்டாங்கன்னா அது வேய்ந்தான். கூடை முடைந்தான். அடுத்து பாருங்கள், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. ஸோ இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான். இடத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஸோ அப்படி பார்த்தோம் கூரை வேய்ந்தனர் தான் இதுக்கான ஆன்சர். Repeated question. அடுத்து பாருங்கள் 33, வழுவு சொல்லற்ற தொடர் அறிக. வழுவு சொல்லற்ற தொடர் எதுன்னு பாருங்கள். இந்த நான்கு ஆப்ஷனில் சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். சிற்பி சிலையை வார்த்தான் என்பதுதான் சரியானது. செய்தான், செதுக்கினான். செதுக்கு பார்த்தீங்கன்னா சிற்பம் தான் வரும். ஸோ சிற்பி சிலைக்கு செதுக்கு வராது, சிற்பம் தான் செதுக்கினான் வரும். சிலைக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தான் என்பதே சரியானது. அது மாதிரி இந்த வனைதான் பார்த்தீங்கன்னா பானை தான் வனை வரும். அடுத்து பாருங்கள் 34, பொருளுக்கேற்ற வினை மரபை எழுதுக. ஸோ இந்த நான்குல எது சரியானதுன்னு பாருங்கள். சோறு ஆல்ரெடி பார்த்துருந்தோம். சோறு பார்த்தீங்கன்னா உண், சோறு உண் என்பது தான் சரியானது. அடுத்து 35, வலுவற்ற தொடர் எது? 4 ஆப்ஷனில் வலுவற்ற தொடர். ஸோ இதுவும் ஆல்ரெடி பார்த்தது தான். கொடியில் உள்ள மலரை கொய்துவா என்பதே சரியானது. அடுத்து பாருங்கள் 37, வலுவற்ற தொடர் எது? ஸோ இந்த 4 ஆப்ஷனில் வலுவற்ற தொடர் எதுன்னு பாருங்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வரும். பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர் என்பதே சரியானது. பனை ஓலையால் கூரை வேய்ந்தனர். அடுத்து 38, பொருள் பெயருக்கேற்ற வினையை எழுதுக. சோறு. சோறு பற்றி ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஆன்சர் ஆப்ஷன் பி உண்டான். சோறு உண்டான் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், பொருந்தா வினை மரபை கண்டறிக. ஸோ இந்த நான்குல எது பொருந்தாத தவறாக இருக்குன்னு பாருங்கள். தவறானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். முறுக்கு உண்டார் என்பது தவறானது. முறுக்கு தின்னு தான் வரும், உண்டார் வராது. அம்பு எய்தார் என்பது சரி, ஆடை நெய்தார் என்பது சரி, தண்ணீர் குடித்தார் என்பது சரி. அடுத்து பாருங்கள் 40, தவறான வினைமரபை தொடரை தேர்க. இதில் எது தவறானதுன்னு பாருங்கள் இந்த நான்குல. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வரும். தவறானது பால் பருகினான் தான் வரும், குடித்தான் என்பது தவறானது. தண்ணீர் குடித்தான், உமி கருக்கினான், முறுக்கு தின்றான் என்பது சரியானது. அடுத்து பாருங்க 41, மரபு தொடரின் பொருள் அறிக. மரபு தொடரின் பொருள் அறிக. ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது. இதோட பொருள் கேட்டிருக்காங்க. ஏட்டு சுரைக்காய் கறிக்குதவாது இதன் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். பட்டறிவில்லாத படிப்பறிவு. அடுத்து என்ன பாருங்க, பொருந்தா வினை மரபினை எழுதுக. பொருந்தாத வினை மரபு எது? இந்த நான்குல எது பொருந்தாதுன்னு பாருங்க. சரி, தவறானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். சுவர் கட்டினான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுவர் பார்த்தீங்கன்னா எழுப்புன்னு தான் வரும், கட்டினான் வராது. அம்பு எய்தான் சரி, பால் பருகினான் சரி, ஆடை நெய்தான் சரி. சுவர் எழுப்பு தான் வரும், கட்டினான் வராது. அடுத்த என்ன பாருங்கள், மரபு சொற்களை பொறுத்துக. ஸோ இதில் சரியான விடைன்னு பாருங்கள், மரபு சொற்களை பொறுத்துக. சரியான விடை பார்த்தீங்கன்னா ஈச்சம். ஸோ ஈச்சம் பார்த்தீங்கன்னா ஈச்ச ஓலை வரும். ஸோ இந்த பண்ணை, தெனை இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓலை தான் வரும். மூங்கில் பார்த்தீங்கன்னா இலை வரும், மூங்கிலுக்கு இலை வரும். வேப்பம் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வேப்பம் தழை வரும். தாழைக்கு பார்த்தீங்கன்னா மடல் வரும். சப்பாத்தி கள்ளி, ஸோ இது தாழை, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மடல் தான் வரும். ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து என்ன பாருங்கள், பொருளோடு பொருத்தமான வினையை இணைக்க. பொருளோடு பொருத்தமான வினை. ஸோ கூரை, கூரை நம்ம ஏகப்பட்ட டைம் பார்த்தோம். கூரை வேய்ந்தான் என்பது சரியானது. ஓலை பார்த்தீங்கன்னா ஓலை, ஸோ இது பார்த்தீங்கன்னா முடைந்தான் என்பது சரியானது. அடுத்து பானை, பானை பார்த்தீங்கன்னா வனைந்தான் என்பது சரியானது. தேங்காய் கொய்தான் என்பது சரியானது.
அடுத்து என்ன பாருங்கள், மரபு பிழை இல்லாத தொடர் எது? மரபு பிழை இல்லாத தொடர். ஸோ இந்த நான்குல மரபு பிழை இல்லாத எதுன்னு பாருங்கள். சரியானது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும், கம்பங்கொல்லை என்பது தான் சரியானது. அடுத்து என்ன பாருங்கள், சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. ஸோ இந்த நான்குல எது சரியானதுன்னு பாருங்கள். ரெண்டு மட்டும் சரியானது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு 1 மற்றும் 3 சரி. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்த்து வைத்தான். ஈச்சம் அந்த தென்னை பண்ணை, ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓலை தான் வரும். தாழைக்கு பார்த்தீங்கன்னா மடல் தான் வரும். இது ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஈச்ச இலை வராது, தவறு. தாழைக்கும் பார்த்தீங்கன்னா இலை என்பது தவறு. அடுத்து 3 பாருங்கள், மூங்கில் இலைகளுடன் வாழை இலைகளை சேர்த்து வைத்தான் என்பது சரி. மூங்கிலுக்கு பார்த்தீங்கன்னா இலை தான் வரும். அதே மாதிரி வாழை மரத்துக்கும் இலை தான் வரும். ஸோ மூங்கிலுக்கு வந்து இலைகளுடன் வாழை மடல் என்பது தவறு, வாழைக்கு இலை தான் வரும். ஸோ இந்த 1 3 மட்டும் சரியானது.